சட்டம் தன் கடமையை செய்யும். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் சகோதரர்கள் இருந்தால் பிரித்து விடும். உலகெங்கிலும் இருக்கும் கேம் சேஞ்சர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்க போகிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிறந்தாச்சு. யாருக்கு பிறந்ததோ இல்லையாங்க, உங்களுக்கு தாங்க பிறந்திருக்கு. மிதுன ராசிக்காரர்கள் காட்டில் மழை, அடடா மழைடா, அடமழைடா, அட மழை பிச்சுட்டு ஊட்டுது. நிஜமா சார், சீரியஸா சொல்றேன், உங்க ஜாதகத்துல இதுக்கு மேல ஒரு நல்ல நேரம் வரணும்னா அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது. எல்லாமே நல்ல நேரமாவே இருக்கு. ஒரு மனிதனுக்கு எல்லாமேவா நல்ல நேரமா இருக்கும். உங்களுக்கு நல்லா இருக்கு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மிதுனராசிக்காரர்கள் பிறந்ததிலிருந்து கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடித இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆற்றொணா நோய், அதனினும் கொடிது அன்பிலா பெண்டிர், அதனினும் கொடிது அவர் கையால் உண்ணுதல் தாமே. ஔவையார் சொன்ன வார்த்தை. வறுமை தான் உலகத்துல கொடிய நோய். அதை விட கொடிய நோய் என்ன? இளமையில வறுமை வர்றது. அதை விட கொடிய நோய் என்ன?